நம்ம அரசியல் சாசனம் கொடுத்த அடிப்படை உரிமை திரு அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கு. சமூக நீதினா ஒரு பர்டிகுலர் சாதியினர் வந்து இழுத்துக்கி போட்டு நசுக்கிறதா பார்ப்பனர்களை? நான் பார்ப்பனர்கள் இல்லை. ஆண்டவனே என் பொண்ணுக்கு கல்யாணம் வேணும், ஆண்டவனே என் பையனுக்கு எக்ஸாம் பாஸ் பண்ணோம், போய் நான் போய் உண்டியலில் போட்டு போகிறேன். அந்த அர்ச்சகர் வந்து பாவம் விரல சப்பிக்கிட்டு இருப்பாரா? அவரு மனிதன் தான். ஒரு நல்ல பெரும்பான்மை பாஜக கொடுத்தாங்கன்னா lower house and upper house, லோக்சபாவும் ராஜ்யசபாலையும் போட்டு இந்த அறநிலைத்துறையை வந்து ஒரே நாளில் தூக்க முடியும். ராமேஸ்வரத்தில், எந்த ராமேஸ்வரத்தில் ராமர் உட்கார்ந்து நம்ம இதிகாசங்கள் படி உட்கார்ந்து ஒரு லிங்கத்தை வச்சு சிவனை வழிபட்டாரோ அங்கேருந்து ஒரு 620 கிலோகிராம் பெல்லை இங்கேருந்து தூக்கிட்டு போகிறாங்க. பார்க்கறது ஒரே சந்தோஷமா இருக்கு. உணர்வுனால மக்களை ஒரு ஆளை பிடிக்க முடியும்னா அது மோடிஜி தாங்க. பக்கத்து இளநீர் விற்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு நம்ம காசு போகணும். ஏன் தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் கொடுக்குறானே அவனுக்கு கொடுக்கணும். இதுதான் மோடி கிட்ட நான் கற்றுக்கிட்டது.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலின் சேர்மேன் டாக்டர் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அஞ்சு.
சார், தற்போது அண்ணாமலை அவருடைய பாத யாத்திரை நடந்துட்டு இருந்த சமயத்துல தர்மபுரியில அவர் சர்ச்சில் வந்து மெயினா 2 வாலிபர்களால தடுத்து நிறுத்தப்பட்டார் சார். ஸோ வந்து சிறுபான்மையினர்களுக்கு எதிரான கட்சி பாஜக அப்படின்ற பிரச்சாரம் இங்கேயும் வந்து எதிர்கட்சியினர் கையில் எடுக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
ரொம்ப வன்மத்தோட நான் கண்டிக்கிறேங்க. நம்பர் 1, கிறிஸ்டியானிட்டி வந்து கிறிஸ்துவ மதம் வந்து ஃபுல்லாக நாங்களாம் பைபிளை வந்து மெமரைஸ் பண்ணோம். ஏன்னா டான் பாஸ்கோ ஸ்கூல் கிறிஸ்டியன் ஸ்கூலில் படித்தேன். கிறிஸ்டியானிட்டி வந்து ஒரு அன்பு காட்டுற மதம். அன்பு வேணும்னா கிறிஸ்டியானிட்டிக்கு போ, ஃபெய்த் அதாவது நம்பிக்கை வேணும்னா இஸ்லாமுக்கு போ, யோசிச்சு போகணும்னா ஹிந்துவிசமுக்கு போவாங்க. கட்டாயமாக அந்த ரெண்டு வாலிபர்கள் யார் நம்ம திரு அண்ணாமலை அவர்களை தடுத்தாங்களோ அவங்க தான் கிறிஸ்துவ மதத்துக்கும் ஹிந்து மதத்துக்கும் எதிர்த்த ஆளுங்க. அவங்கள பிடிச்சிருக்கணும், அவங்க மேலே கேஸ் போட்டிருக்கணும். நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு 50-60 கிறிஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசினா I don't know why he did it பா, ஏன் அது மாதிரி அந்த ஆளுங்க பண்ணாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு, கவர்மெண்ட் போட்டிருக்காங்க, யார் போட்டாங்களோ கேஸ் போட்டது திரு அண்ணாமலை அவர்கள் மேலே போட்டிருக்கு. அதாவது பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம்னு இருக்குது. நான் ஒன்று சொல்கிறேன், அவர் வந்து எதுக்காக உள்ளே போனார்? கலாட்டா பண்ணுறதுக்காக, கல்லடிக்கிறதுக்காக போய் புனித மேரியுடைய சிலைக்கு மூர்த்திக்கு வந்து ஒரு மாலையை போட்டுட்டு வந்தார். எம்மதமும் சம்மதம், இதுதான் சமூக நீதினு ஒரு பக்கம் நம்ம வந்து பறைசாத்துறோம். அவர் என்ன சொன்னார்? நான் வந்து ஒரு வேளாண, நான் வந்து ஒரு ஹிந்து, ஆனால் நான் வந்து போய் ஒரு கிறிஸ்தவ சர்ச்சில் நான் போய் மாலையை போட்டு வரேன்னு அவர் போனது எப்படி தப்பாக இருக்க முடியும்? Fundamental right, right to equality, right to religion இருக்குது. யாராலையும் எந்த இடத்துக்கும் நீ போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆர்டிக்கிள் 25, 26, 27 நம்ம அரசியல் சாசனத்தில் போட்டிருக்கு.
அப்படிப்படி அதன்படி யாரையும் நம்ம தடுக்கக்கூடாது. அஃப்கோர்ஸ் அவங்களுடைய ட்ரெஸ்ஸு பர்டிகுலர் அந்த கலாச்சாரம் ஒரு மாதிரி சரியில்லைன்னா அதை நீங்கள் மாற்றிக்கோன்னு சொல்லலாமே தவிர நீ உள்ளே வர முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நம்ம கான்ஸ்டிடியூஷனல் அடிப்படை உரிமை, நம்ம அரசியல் சாசனம் கொடுத்த அடிப்படை உரிமை திரு அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கு. அந்த உரிமையை தடுத்த 2 வாலிபர்கள், அங்கே தேவையில்லாமல் சண்டை போட்டு 2 வாலிபர்கள் யார்?
சார், பட் ஆக்சுவலி அவங்க என்ன இஷ்யூவை ரைஸ் பண்றாங்கன்னா, மணிப்பூர்ல வந்து எங்களுடைய சகோதர சகோதரிகள், கிறிஸ்துவ சகோதரி சகோதரிகள் கஷ்டப்பட்டாங்க, அப்போ வந்து நீங்க யாருமே குரல் கொடுக்கல, அதுக்கு நீங்க யாருமே நியாயமா நிக்கல, அதனால நீங்க இங்க சர்ச்சுக்குள்ள வரக்கூடாதுன்ற வாதம் தான் அவங்க வைக்கிறாங்க.
அஞ்சு, இது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனம். ஏன் அந்த காலத்து முகமது கோரி வந்து யாரோ சிரிச்சாங்கன்னு 90,000 ஹிந்துஸோட தலையை சீவனா டெல்லியில். சித்தூரில் வந்து அக்பர் இவங்க அலாவுதீன் கில்ஜி மேவாரில் சண்டை போடும்போது 80,000 பேர் செத்தாங்க. அப்படி பண்ணாங்க. அதனால் வந்து முஸ்லீம் உள்ளே வர முடியாது நம்ம சொல்ல முடியுமா? சமீபத்தில் நாங்கள் திருமுறை திருவிழா நடத்தினோம். 10,000 13,000 பேர் வந்தாங்க. அதில் வந்து எனக்கு தெரிஞ்ச பல இஸ்லாமிய சகோதரர்களும் கிறிஸ்தவ சகோதரர்களும் வந்திருந்தாங்க. நீங்கள் வர முடியாது, ஏன்னா உங்கள் ஆளுங்க எங்கள் ஆளுங்களை கொன்னாங்க 30 வருஷம் முன்னாலே சொல்ல முடியும். அதெல்லாம் ஒரு சாக்கு, வேணும்னே ஒரு காழ்ப்புத்தனம், ஒரு எதிர்ப்பு காட்டுறதுக்காக அந்த 2 பேர் கத்துனாங்க. அந்த வீடியோவில் பார்த்தேன். இது ஒரு பக்வாஸ்ன்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். இது வந்து ரபிஷ். எதுவோ ஒன்று நடந்தாங்க. மணிப்பூரில் என்ன நடந்து இவனுக்கு ஒன்றும் தெரியாது. அவனை கூப்பிட்டு வச்சு உங்கள் இந்த தாமரை டிவியில் கூப்பிட்டு கேளுங்க அவனுக்கு மணிப்பூருடைய வரலாறு. ஒன்றும் இல்லை, சும்மா ஒன்று சொல்லணும், அண்ணாமலை அவர்களை தடுக்கணும், ஒரு கலாட்டா பண்ணணும், ஒரு விதண்டாவாதம் பண்ண 2 பேரை ஏன் நமது நீதி பிடிக்கல, ஏன் நமக்கு சமூக வலைதளங்கள்லேருந்து போய் நம்ம சமுதாயம் பிடிக்கல, ஏன் நம்ம போலீஸ் அதிகாரிகள் ஒன்றும் பண்ணலை? அதுக்கு பதிலாக 3 கேஸ் போட்டிருக்காங்க. செக்ஷன் 153A, அதாவது 2 ஆட்களை வந்து மூட்டி விட்டு 2 தர்மங்களும் கிறிஸ்டின் நீ முஸ்லீம் நீ சண்டை போடுறா, இது வந்து 153A. இது எப்போ வந்து எந்த வார்த்தையில் வந்து அண்ணாமலை அவர்கள் அவர் பேசினாரு? நீ எப்படி என்ன தடுக்க முடியும், நீ என்ன தடுக்க முடியும் தான் கேட்டார்.
உன் இடமா அப்படின்னு கேட்டதுதான் தவறு அப்படின்னு.
ஆமாம், அது அவனோட இடம் இல்லையா? அவன் கட்டினானா அவன் வீடு அது. அவன் வீட்டுக்குள்ளே அவன் வந்து ஒரு சர்ச்சு கட்டி இவர் வந்து அவர் கேட்டு தட்டியிருந்தா அப்போ நியாயம், அப்போ நீ திட்டு, எங்கள் மாநில தலைவர் நீ தள்ளு. இது வந்து பப்ளிக்காக செய்யப்பட்ட ஒரு தர்மக்ஷேத்திரம். இது பப்ளிக்காக இருக்க ஒரு வழிபாடு தலம். நமது அரசியல் சாசனம் படி குறிப்பான ஒரு காரணம் இல்லை என்றால் ஒரு பப்ளிக் பொது வழிபாடு தளத்திலிருந்து யாரையும் நம்ம தடுத்துறோம்னா அவன் பண்றது தான் மிஸ்டேக். ஏன் அந்த 2 பேர், அந்த 2 பேரை பிடிங்க, ஏன் இவர் மேலே போடுறீங்க? ஒன்று. ரெண்டாவது 502 504 போடுறீங்க. அதாவது பொது இடத்துல வந்து மக்களை தூண்டி விட்டு சண்டை போடுறது. யாருங்க பொது இடத்துல மக்களை தூண்டி விட்டது? தூண்டி விட்டதெல்லாம் இந்த ஆளு தான், அந்த 2 ஆளுங்க தான். ஆனால் இவர் மேலே போடுறான். இப்படி பண்றதுனால அந்த எந்த டிஸ்பென்சேஷன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சேகர் பாபு அண்ணனோ ஒரு ஸ்டாலின் அண்ணனோ எனக்கு 2 பேரும் பர்சனாக தெரியும், இது மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க. யார் இதை பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, யார் இந்த கேஸை போட்டாங்க. ஆனால் யார் பண்ணாலும் அவங்க பண்ணுறது தேவையில்லாமல் யார் இந்த கேஸை போட்டாங்களோ மதங்களை பிரிக்கிறாங்க, யார் இந்த கேஸை போட்டாங்களோ கிறிஸ்டின் வேற ஹிந்து வேறன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி ஆட்கள் தான் அந்த இது வாஞ்சிநாதன் சுட்டு கொன்ன ஆஷ் துறையுடைய கல்லறைக்கு போய் இவர் தான் நமக்கு வந்து குற்றாலத்தில் வந்து எல்லா சாதியினரும் குளிக்க அளவு பண்ணாருன்னு சொல்லி அப்பேற்பட்ட மோசமான மோசமான ஒரு ஆஸ்துறைக்கு போய் கும்பிட்டாங்க. ஸோ இதெல்லாம் சமூக நீதிங்கிற பேரில் மக்கள் கேட்கணும்.
ஓகே.
சமூக நீதிங்கிற பேரில் நடக்கிற அநீதிகள் மக்கள் நல்லா தேர்ந்துட்டாங்கங்க அஜு. They're listening, they're seeing, they're understanding. சும்மா ஒரு பேனரோ ஒரு ஸ்டிக்கரோ இது மாதிரி ஒரு கேஸ் மாதிரி போடுறதுனாலோ மக்களை ஏமாற்ற முடியாது. என்னுடைய தாழ்ந்த விண்ணப்பம், கோரிக்கை, தயவு செய்து நமது அரசு அந்த கேஸஸை வந்து வாபஸ் வாங்கணும். அப்படி நீங்கள் வாபஸ் வாங்கினீங்கன்னா மக்களுடைய ஒரு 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 நல்ல எண்ணமும் ஒரு நல்ல கருத்தும் நீங்கள் பெறுவீர்கள் என்று கூற விரும்புகிறேன்.
அதே மாதிரி இப்போ அறநிலைத்துறையுடைய பல, அதாவது அவங்க வந்து ஹிந்து மதத்துக்கு எதிராக இருக்காங்கன்ற பல விமர்சனம் வந்து பல வருஷமாவே இங்க இருந்துட்டு இருக்குது. நேரத்துல இப்போ பொன் மாணிக்கவேல் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த சிலை கடத்தல் வந்து அதிகமா இருக்குது, நான் மட்டும் இந்த இடத்துல தலைமையில இருந்திருந்தா புடிச்ச எல்லாரையும் உள்ள போட்டிருப்பேன் அப்படின்னு ரொம்ப காட்டமா அவர் பேசியிருக்காரு. ஸோ அதுக்கான காரணம் என்ன சார்?
கரெக்ட். நான் வந்து எனக்கு பொன்மாணிக்கவேல் சார் பர்சனலாக கூட தெரியாது. முக்கால்வாசி ஐஜிஸ் என்னுடைய பேஷண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் அது மாதிரி. ஆனால் இவர் எனக்கு தெரியாது. அதை நான் படித்தேன். அதை பற்றி நிறைய பேர்கிட்ட பேசினேன். அவர் பேசினது நிறைய உண்மைகள் பேசியிருக்கார், ஃபஸ்ட் கிளாஸாக பேசியிருக்கார். நிறைய அவர்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டி இருந்துச்சு. I learnt a lot. அதாவது நான் ஒன்று கேட்குறீங்க அஞ்சு, அறநிலைத்துறைங்கிறது வந்து ஹிந்து அறநிலைத்துறை மட்டும் இருக்குது, முஸ்லீம்ஸ்க்கு ஒரு வக்ஃப் போர்டு இருக்குது. நல்லது, நம்ம யாரும் வக்ஃப் போர்டை தொட தேவையில்லை. இஸ்லாமிய சகோதரர்களே, உங்கள் வக்ஃப் போர்டு உங்களை நல்லா காப்பாற்றணும். கிறிஸ்டின்ஸ்க்கு வந்து டயோசீஸ்ன்னு இருக்குது, ஆனால் ஹிந்துஸ்க்கு மட்டும் கவர்மெண்ட் அடியில் வருது. ஸோ ஒரு கிறிஸ்டின் போய் அந்த டயோசீஸில் ஒரு காசு போடுறாங்கன்னா அந்த டயோசீஸில் போடுற காசு அந்த அந்த கிறிஸ்தவ டயோசீஸ்க்கு போய் அவங்க வந்து அதை ஆனால் கிறிஸ்தவ அனாதைகளுக்கும் கற்றுக் கொடுக்குறதுக்கும் பைபிள் ஸ்டடீஸ்க்கும் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி வக்ஃப் போர்டில் போட்டு அவங்க உண்டியலில் போடுறாங்கன்னா அதை உடனே அவங்களுடைய மதத்துக்கு பயன்படுத்துவாங்க. அதுதான் நியாயம். ஆர்டிகல் 25, 26, 27 கான்ஸ்டிடியூஷன். ஒவ்வொரு மதமும் எல்லா மதமும் நமக்கு சம்மதம். ஆனால் ஹிந்து கடற்கரை டெம்பிளுக்கு மட்டும் நீங்கள் போனீங்கன்னா அந்த உண்டியலில் போனால் அது வந்து 12% அட்மினிஸ்ட்ரேட்டிவ்க்கு போயிடுது, 4% எக்ஸ்டர்னல் ஆடிட், வெளியிலேருந்து பண்ணுற கணித்துவம் அது பண்ணுறதுக்கு ஆடிட்டிங் கணக்கு பார்க்குறது, அதுக்கெல்லாம் காசு போயிடுது. இவங்களே அந்த அறநிலைத்துறை யாரெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ் போடுறாங்களோ அவங்க எல்லாரும் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க அறநிலைத்துறையோட பேமெண்ட்டில் இருப்பாங்க. இது ஏங்க இது மாதிரி பண்ணுறது?
சார், இது மாதிரி ஒரு சர்ச்சை இப்போ வந்திருக்கு. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்தப்போ அவங்க வந்து உண்டியல்ல காசு போடாதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஒரு எதிர்த்தரப்பு இது என்ன சொன்னாங்கன்னா, உண்டியல்ல காசு போட்டா வந்து அது அறநிலைத்துறைக்கு கவர்மெண்ட்டுக்கு வந்துடும். ஸோ தட்டில் போட்டா வந்து அவங்க எடுத்துருவாங்க அங்கே இருக்க பூஜாரிகள். ஸோ அது வந்து அவங்க ஒரு ஜாதி வன்மத்தை அங்கே காட்டுறாங்கன்ற மாதிரி ஒரு பதிவு இருக்கு.
உடனே ஜாதியை கொண்டு வந்துடுவாங்களே. நான் ஒன்று சொல்கிறேன், நான் வந்து எங்கள் கோயில் இருக்குது, ஒரு எனக்கு தெரிஞ்ச 3-4 அறநிலையத்துறை கோயில்கள், அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் இருக்காங்க, நிர்வாகிகள். அவங்களுடைய சம்பளம் வந்து 50,000, 60,000, 80,000.
காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அந்த மூர்த்தியே தன் உயிராக வச்சு உள்ளத்தோட பாவம் அந்த அர்ச்சகர்கள் வேலை செய்கிறாங்க. அவனையே பிடிச்சி எல்லாரும் வெளிலேருந்து கலாட்டா பண்ணுறாங்க, இந்த பேர் அந்த பேருன்னு சொல்லி அரை மண்டை கிரை மண்டை. அவங்க காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் வேலை செய்கிறாங்க. அவங்களுடைய சம்பளம் வந்து 3000. இது சமூக நீதியா? சமூக நீதினா ஒரு பர்டிகுலர் சாதியினர் வந்து இழுத்துக்கி போட்டு நசுக்கிறதா பார்ப்பனர்கள்? நான் பார்ப்பனர்கள் இல்லை, நான் பார்ப்பேன் இல்லை. ஆனால் அதனால கூட அவங்ககிட்ட பண்ணுற அநீதியை வந்து நான் நின்று தடுப்பேன். யாருக்கு பண்ணாலும் 3000 ரூபாய் வாங்குறேன், இந்த ஆள் வருவார், ஒரு மணி நேரம் இருந்துட்டு போவார். ஆனால் அவருக்கு வந்து 80,000 ரூபாய். இவர் காலையிலேருந்து ராத்திரி வருவார், 3000 ரூபாய். நான் போகும்பொழுது இப்போ நான் சொல்கிறேங்க, திருப்பதி முதற்கொண்டு நாங்கள் போகும்போது நான் எந்த உண்டியலும் போட மாட்டேன். நான் வந்து அந்த அர்ச்சகர் கையில் தட்டில் போயிடுவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 ரூபா 10 ரூபா போடுங்க, நான் சரசிமா நான் 100 ரூபா 500 ரூபா போடுவேன். பாவம் அந்த அர்ச்சகர்களுக்கு போகட்டும். விவேகானந்தர் சொன்னார், நீ service to human kind is service to காட்னு. எந்த ஆண்டவனை நான் வேண்டனோ அந்த ஆண்டவனை பார்க்குற ஒரு அர்ச்சகர் ஒரு தட்டில் போடுறதுக்கு என் மனசு சந்தோஷமா இருக்கு. இப்போ நீங்கள் வாங்க டாபிக்கு வாங்க. நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க? நீங்கள் உண்டியலில் போடாதீங்க, தட்டில் போடாதீங்க. நான் வந்து 20 வருஷமா அதானே பண்ணிட்டு இருக்கேன், என்னை போல பலர் அப்படி தானே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறதை காட்டி அது என்னமோ சமூக அநீதி போலவோ ஒரு சாதி விஷயமாகமோ அப்படியே அதை ட்விஸ்ட் பண்ணி அதை வந்து அரசியலுக்கு இது பண்ணுறது ரொம்ப தப்பு. அது மட்டும் இல்லை, அவங்க சொன்னது கோயில் பக்கத்தில் இருக்கிற அந்த ரோடு சாலையுடைய பராமரிப்புக்காக நீங்கள் பண்ணணும்னா நீங்களாவே பார்த்து பண்ணுங்கன்னாங்க. ஏன் 100 பேர் சேர்ந்து ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஆரம்பித்து ஒரு சாலையை கட்டிக்கிட்டோம். அவங்க வந்து உண்டியலில் போட்டு அந்த டேக்ஸ் எல்லாம் போய் அவங்க நிர்வாகிகளுக்கு போய் பாக்கி வடிகட்டி வர்ற கொஞ்சோண்டு காசை வச்சு அவங்க வந்து திருப்பி அவங்க ரோடை கட்டணுமா? நான் வந்து நிர்மலா சீதாராமன் அவங்க சொன்னதை நான் கட்டாயமாக அதிக அளவுக்கு ஆதரவு அளிப்பேன். மற்றவங்க கிட்ட கூட சொல்கிறேன், இது வந்து ஒரு லா மாதிரி யாரும் சொல்ல முடியாது. விதி எங்கேயாவது எழுதியிருக்கா? அரசியல் சாசனத்தில் எழுதியிருக்கா? எல்லாரும் போய் பாவம் அந்த அர்ச்சகர்களுக்கு போடுங்க. அவங்களுடைய பசங்க யாருமே அர்ச்சகர்களா இல்லை, அவங்கெல்லாம் ஐடி பண்ணிட்டு ஓடிடுறாங்க அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும். ஏன்னா எங்கள் அப்பா என்ன சம்பாதிச்சாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் போட்டோம்னா அவங்களும் அவங்க குடும்பத்தில் பார்ப்பாங்க. எங்க பெரிய புராணம் எழுதினார்ல சேக்கிழார், அது எழுதினது சுந்தரர் அந்த காலத்தில் வந்து திருத்தொண்டர் புராணம்னு எழுதினார். தில்லைவாழ் அந்தணன் அடியார்க்கு அடியேன், அதாவது யார் சிவனை வந்து போற்றி துதிக்கிறாங்களோ அவங்கள நான் துதிக்கிறேன்னு சுந்தரர் எழுதுறாரு. அதோடைய அடிப்படையில் பெரிய புராணத்தை எழுதுறாங்க. அதாவது look after the people who look after God. நம்ம do we look after the people? ஆண்டவனே என் பொண்ணுக்கு கல்யாணம் வேணும், ஆண்டவனே என் பையனுக்கு எக்ஸாம் பாஸ் பண்ணோம், போய் நான் போய் உண்டியலில் போட்டு போகிறேன். அந்த அர்ச்சகர் வந்து பாவம் விரல சப்பிக்கிட்டு இருப்பாரா? அவரு மனிதன் தான், அவருக்கு சில நீட்ஸ் உண்டு, அவருக்கு தேவைகள் உண்டு, அடிப்படை தேவைகள் உண்டு. அதை பார்க்குறது தப்பே இல்லை அஞ்சு, அவங்க சொன்னது தப்பே இல்லை.
உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அறநிலைத்துறை நீங்க வேணாம் அப்படின்னு சொல்றீங்க ஹிந்து மதத்துக்கு. இப்போ இந்த ராஜாக்கள் இந்த ஆண்டு வந்த காலத்துல இங்க அரசர்கள் தான் இங்க பாத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அரசு இது போய் அரசர்களுடைய இது போய் அரசு வந்துடுச்சு. ஸோ அந்த ஒரு வழியில இப்போ அரசு வந்து அதை கையில எடுக்குது. So what's wrong?
Correct, இந்த ஆர்குமெண்ட் I heard. ஆனால் கிருஷ்ணதேவராயா ஒரு அரசு அப்போ இருக்கும் பொழுதோ அல்லது ராஜராஜ சோழனோட அரசு இருக்கும் பொழுதோ அரசர் வந்து கோயில்களையும் பராமரிச்சார், மஸ்ஜித்களையும் பராமரிச்சார், சர்ச்சுகளையும் பராமரிச்சார். ராஜராஜ சோழன், அதாவது 1034 அந்த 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 டைமில் தான் AD 10,300 அந்த ஏடி அப்போ தான் 10,030 AD அப்போ தான் அவர் என்ன சொன்னார், ராஜராஜ சோழன் நாகப்பட்டினத்தை வந்து புத்தர்களுக்கு வந்து புத்திஸ்ட்க்கு வந்து ஒரு ஸ்டூப்பா கட்டி கொடுக்குறாரு. கட்டி கொடுத்து இது வந்து பொன்னியின் செல்வன் படித்தவங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த பராமரிப்புக்கு அந்த பவரை வந்து அவங்க கிட்ட கொடுக்குறாரு. அது பல செப்பேடுகள்ல இருக்கு. அப்பயே ஆரம்பிச்சிருச்சு, ஒவ்வொரு கோயில் ட்ரஸ்ட் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல கிருஷ்ணதேவராயர் அவரே இதையும் பார்த்தார், சர்ச்சையும் பார்த்தாரு, அவரே மஸ்ஜிதையும் பார்த்தாரு, அவரையும் கோயிலையும் பார்த்தாரு. அப்படின்னா எப்போ வந்து அப்போ இப்போ இந்த அரசு, நான் என்ன சொல்றேன், அரசு இதே பெரிய அறநிலைத்துறை போட்டு இந்து அறநிலைத்துறை, இஸ்லாமிய அறநிலைத்துறை, கிறிஸ்துவ அறநிலைத்துறை போட்டு 3 பேருக்கும் நிர்வாகி போடுங்க, 3 பேருக்கும் 16% எடுங்க, 3 பேருக்கும் எல்லாம் பண்ணுங்க. அப்போ நாங்கள் ஒத்துருக்கோம். பெரும்பான்மையராகிய ஹிந்துஸ் மட்டும் அமுக்கி அவங்க கோயில்களை மட்டும் எடுத்து அதுக்குள்ள ஒழுங்காக பராமரிப்பு செய்யாமல் பண்ணீங்கன்னா அது எப்படி நியாயம் ஆகும்? நான் வந்து யாரையும் எதிர்த்து சொல்லலை. இஸ்லாமியர்கள் எனக்கு உயிர் மாதிரி, கிறிஸ்துவர்கள் எனக்கு உயிர் மாதிரி. ஆனால் நம்மளே நம்ம தனக்கு பின்ன தான் தனமும் தர்மம் போல நம்மளே நம்ம ஏன் குத்திக்கணும்? அது வந்து சரியில்லை. நம்மளே குத்திக்கிட்டு இதுதான் சமூக நீதி, நம்மளாம் ஈக்குவலாக இருந்தால் அப்போ சமூக அநீதியா? இது என்ன மாதிரி இருக்குதுங்க?
இப்போ அறநிலையத்துறையில வந்து நிறைய பேர் குற்றம் சாட்டுறாங்க, நிறைய கேசஸ் வந்து போடப்படுது. பட் ஸ்டில் ஒரு ரிசல்ட்னு சொல்லிட்டு எதுவுமே கிடைக்கல. பட் இந்த தருணத்துல அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக முதல் நாள் என்னைக்கு இங்க ஆசனத்துல உட்காருமோ அந்த நாள் வந்து அறநிலையத்துறையோட கடைசி நாளா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ எப்படி அது இவ்வளோ வருஷம் நடக்காம எப்படி அது ஒரு நாள்ல மாறிடும் sir? How he's hoping that?
நான் சொல்கிறேன், ஏன்னா பாஜகவுடைய ஆட்டிடியூட் வந்து கோயில்கள், வழிபாடு தலங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில் மஸ்ஜித்களுக்கு அவ்வளவு செலவழிச்சிருக்காங்க பாஜக. கோயில்களும் வழிபாடு தலங்களும் நல்லா வச்சுக்கணும், மக்கள் அங்கே போய் கும்பிடணும், ஆண்டவா நல்லா நடக்கணும்னு நினைக்கணுங்கிற ஆட்கள் பாஜக. அது நீங்களே நீங்கள் பழம்னு சொல்லுங்கள், எங்களை வந்து நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், இதுதான் நாங்கள், அதுதான் பாஜக. அதனால் இது வந்து அது திராவிட கழகங்கள், அது வந்து திமுகவாக இருக்கலாம், அதிமுகவாக இருக்கலாம், அந்த அளவுக்கு கோயில்களில் ஈடுபாடு இல்லை. அந்த அளவுக்கு ஏன் ஈடுபாடு இல்லை? ஈடுபாடும் அவங்க காட்டுறது இல்லை. ஏனென்றால் அதை தெரிவித்தா அவங்களுடைய சிறுபான்மையருடைய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை கம்மியாயிடும்னு. ஆனால் பாஜக வந்து அப்படி நினைக்கிறதே இல்லைங்க. சிறுபான்மையருடைய வாக்கு பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்துகிட்டே இருக்குது பாஜகவுக்கு. யூபியில் எம்பியில் முஸ்லிம்ஸ் அப்படி ஓட் பண்ணுறாங்க. ஏன்னா திட்டத்தை கொண்டு வந்து சேர்க்குறாங்க, ஊழல் இல்லைங்கிறாங்க, ஓட்டு எடுக்கிறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ பாஜக வந்து கோயிலுடைய பராமரிப்பு எப்படின்னா, எப்படி வக்ஃப் போர்டு, நான் ஒன்று சொல்கிறேன், 2014 மோடி வராரு. 2014 அக்டோபர் நவம்பர்லேயே அவர் பண்ண முதல் பெரிய டிஜிட்டல் விஷயம் வந்து வக்ஃப் போர்டுடைய எங்கெல்லாம் அவங்களுடைய மஸ்ஜித்தும் அவங்களுடைய எல்லைகள் இருக்கும் அது நல்லா டிஜிட்டலாக மார்க் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறாரு. கோயில்களுக்கு பண்ணுறதுக்கு முன்னால் யாரும் உங்களுடைய கோயில்கள் உங்கள் மஸ்ஜிதை எடுக்க மாட்டாங்க, யாரும் உங்களுடைய நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ண மாட்டாங்கிறத தெரிவிக்கிறாரு. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் கோயில்களுக்கு அதுக்கு பண்ணல, அப்படி பண்ணலை. நம்ம தமிழ்நாடுலேயே 50,000 ஏக்கர் கோயிலுடைய நிலம் ஆக்கிரமிப்பாக இருக்கு. இதுவே அறநிலைத்துறை இல்லை, அதுவே ஒரு பெரிய கோயில்களுக்குன்னு ஒரு ட்ரஸ்ட் உண்டாக்கி அது இருந்துச்சுன்னா இது மாதிரி அந்த 50,000 ஏக்கர் யாருன்னு பார்த்து கசக்கி திருப்பி எடுக்கணும்.
அதே மாதிரி பாஜக ஆளும் இடத்துலையும் அறநிலையத்துறைகள் இருக்குது சார்.
எதுங்க
பாஜக ஆளும் இடத்துலையும்
இருக்கு? Correct, I agree with you. But எங்களை இது வந்து ஒரு ஸ்டேட் வைஸ், இது சென்டர் அண்ட் ஸ்டேட்னு பார்ப்பாங்களே. 1927, 35, அப்புறம் 51, அப்புறம் 59, இவ்வளவு 51ல் கிடச்சி இந்த அறநிலைத்துறையே இருக்கக்கூடாதுன்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு ரூலிங் வந்துச்சு. அதையும் தாண்டி கவர்மெண்ட் திருப்பியும் 59ல் இந்த மாதிரி அறநிலைத்துறை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கு. இது வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட். ஆனால் ஸ்டேட் வைஸும் பவர் இருக்குது, சென்ட்ரல்லையும் பவர் இருக்குது. ஒரு ஸ்ட்ராங் பாஜக கவர்மெண்ட் வந்துச்சுன்னா எப்படி இந்த அறநிலைத்துறைகளை வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்களோ அதே போல் ஒரு பெரும்பான்மை மெஜாரிட்டி இருக்குது நமக்கு. இப்போ பார்லிமெண்ட்டில் போதிய அளவுக்கு மக்கள் நல்லா வாக்களிச்சு, மக்கள் நல்லா வாக்களிச்சு ஒரு நல்ல பெரும்பான்மை பாஜக கொடுத்தாங்கன்னா lower house and upper house, லோக்சபாவும் ராஜ்யசபாலையும் போட்டு இந்த அறநிலைத்துறையை வந்து ஒரே நாளில் தூக்க முடியும். இது வந்து ரொம்ப சாதகமான விஷயம். அது வந்து அண்ணாமலை அவர்கள் பேசுனது வந்து இந்த சில பேர், நான் பேர் சொல்ல விரும்பலை, நீட் நான் வந்தால் நீட்டு தூக்கிடுவேன், நான் வந்தால் டாஸ்மாக் தூக்கிடுவேன்னு சொன்ன மாதிரி அது இன்னும் நடக்கலை. ஆனால் இது அது மாதிரி இல்லை. ஏன்னா ஸ்டாட்டிஸ்டிக்கலி it is possible. இன்னொரு எங்கள் Thamarai TV interview நான் சொல்லியிருக்கேன், ஏன் அது மாதிரி நானே அவங்க பொசிஷனில் இருந்தால் நீட்டை தூக்குவேன்னு அந்த மாதிரி ப்ராமிஸ் கொடுக்க முடியாது, வாக்கு கொடுக்க முடியாது. ஏனென்றால் 1 2 3 4 இங்கே வந்து ஆல்ரெடி மெஜாரிட்டியில் உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லா கணிப்புப்படி பாஜக திருப்பி வர போகிறாங்க. அப்படி பாஜக வந்து போதிய அளவுக்கு பெரும்பான்மையோட வந்தாங்கன்னா, முதல் நாள் பாஸ் பண்ணாங்கன்னா எல்லா ஹிந்து டெம்பிள்ஸும் எப்படி ஒரு வக்ஃப் போர்டு மாதிரி இருக்கோ அதே மாதிரி வேற ஒரு போர்டு கிரியேட் பண்ணி அதில் வந்தால் இந்த பக்வாஸ் வராது. அப்போ வந்து இந்த ஏழை அர்ச்சகர் வந்து 3000 ரூபாய் 4000 ரூபாய் வாங்குற ஒரு மாதத்துக்கு வாங்குற அர்ச்சகர் வந்து ஒரு 30,000 40,000 வாங்கி அவன் வீட்டில் போய் அந்த மாமிக்கும் அவங்க பசங்களுக்கும் பார்த்து பாருங்க. இந்த 80,000 ரூபாய் வாங்குற எம்எல்ஏக்கு தெரிஞ்ச ஒரு அந்த நிர்வாகி 80,000 வந்து அவர் 40,000 50,000 வாங்கட்டும். அது சமூக நீதி. அது வந்து பாஜக செய்யும்.
அதே மாதிரி இப்போ வர ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில வந்து ராமர் ஜென்மபூமி வந்து திறக்கப்படுது. How happy you are?
எனக்கு வந்து இனம் தெரியாத ஒரு சந்தோஷம். ஏன்னா ராமருக்கும் தமிழ்நாடுக்கும் அவ்வளவு கனெக்ஷன் இருக்குது. எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவுதான் மற்றவங்க பொய் சொன்னாலும், குத்துனாலும், தேறினாலும், திருநாளும் ஒரு நல்லவனா நீ இருந்து காட்டலாம்ங்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு உதாரணமாக வாழ்ந்த ஒரு மரியாதை புருஷோத்தமன் ராமன். நிறைய பேர் அது வந்து ஃபேக்ட், நீ படிச்சிருக்கியா? ஃபேக்ட் டிஃப்ரெண்ட், ட்ரூத்துங்கிறது உண்மை, நிகழ்வுங்கிறது ஒன்று, உண்மைங்கிறது ஒன்று. ராமர் அப்படி ஒரு மனிதன் இருக்கலாங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா நமக்கு இதிகாசங்களால் கொடுத்த ஒரு மரியாதை புருஷோத்தம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அயோத்தியா கிட்ட அயோத்தியா சத்ரியாஸ்ன்னு இருக்காங்க. அதை சுற்றி ஒரு 500 சின்ன சின்ன வில்லேஜஸ். இதெல்லாம் அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ல பார்த்துருக்காங்க. அதாவது அவங்க சொன்னாங்க அதுக்கு முன்னால் ராமர் இல்லைன்னு. அந்த ராமர் கோயில் வந்து மீர் பாக்கிங்கிற பாபருடைய தளபதியால் இடிக்கப்பட்டு கட்டினது.
அப்போ வந்து அந்த தேஜ் சிங்ங்கிற ஒருத்தர் தான் சண்டை போட்டாருங்க. அவர் தோத்துட்டார். தோத்துட்ட உடனே சுற்றி இருக்கிற 500 சின்ன சின்ன குக்கிராமங்களும் இனிமேல திருப்பியும் ராமர் இங்கே வர்றது வரைக்கும் நாங்கள் எவ்வளவு மழை இருந்தாலும் கொடை பிடிக்க மாட்டோம், எவ்வளவு வெயில் இருந்தாலும் நாங்கள் தலப்பா கட்ட மாட்டோம், சப்பல் போட மாட்டோம்னு சொன்னாங்க. இன்னும் 500 வருடம் நான் போய் செக் பண்ணேன், ஃபோன் பண்ணி யூபியில் இன்னும் அது மாதிரி 500 வருடங்களா ஆண்கள் வந்து மழை இருந்தால் பெண்கள் தான் போய் எடுத்துருவாங்களாம் கடையில் கொடையை வச்சு, ஆண்கள் போக மாட்டாங்களாம். அப்படின்னா என்ன, நிஜமாக அப்படி உண்மை இருந்திருக்கு. இதுதான் நமக்கு வந்து சமுதாயம் சொல்கிற வரலாறு சொல்கிற உண்மைகள். இப்போ வந்து முதல் முறையாக அந்த 500 வில்லேஜில் கொடையும் லெதர் செருப்பும் தலப்பாவும் இப்போ ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன கதைகள் மனசில். ஆஹா, ஒன்றுமே இல்லைங்க. ஒரு சின்ன கதை சொல்கிறேன். தமிழ்நாடுக்கும் ராமருக்கும் இலை சாப்பிட்றோம் வந்து சாப்பாடு சாப்பிட்றோம்ல, அப்போ வந்து அந்த இலைக்கு, அந்த வாழை இலைக்கு வந்து அந்த நடுவில் ஒரு கோடு வந்துச்சு. வால்மீகி ராமாயணம் வருது. தமிழ்நாடுல வரும்பொழுது அனுமாரும் ராமரும் வாழை இலை போட்டு சாப்பிட்றாங்களாம். ராமர் சொல்கிறாராம், பரவாயில்ல நான் சாப்பிட்ற தட்டிலே நீ சாப்பிடுன்னு சொல்லி எதிர்பக்கம் அனுமாரும் இந்த பக்கம் ராமர் இருக்காங்க. சின்ன சின்ன கதைகள். ஆனால் கதைகள்லேருந்து நம்ம ஹிந்துவிசம் வளர்றதே கதைகளால் தான். ஏன் கிறிஸ்டியானிட்டியும் இஸ்லாம் கூட கதைகளால் தான் எல்லாம் வளருது. அப்போ வந்து ஹனுமார் சொன்னாரா, நான் வந்து அதே பிளேட்டில் சாப்பிட முடியாது, தயவு செய்து சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த இலையில முதல் முறையாக அந்த கோடு நடுவில் வந்ததே இது வந்து ஹனுமார் ராமர் லிட்டில் ஸ்டோரி. அதே போல் அந்த அந்த இலையை வந்து எப்படி நம்ம பரிமாறணும்னு பார்த்தீங்கன்னா, ராமரும் சரி இப்படி தான் காட்டுவாங்க, லெஃப்ட் ஹேண்டட் இல்லை, ரைட் ஹேண்டட் தான். ஸோ அந்த அந்த இலையை வாழை இலையில வந்து நுனி பக்கம் இடது பக்கமும் அந்த இலை பக்கம் அந்த அந்த பெருசாக இருக்கிற பக்கமும் வலது பக்கம் வச்சோம்னா நம்ம கை வச்சு இப்படி பிசையலாம். ராமர் இந்த பக்கம் இந்த பிசைய வரும், அந்த பக்கம் ஹனுமானுக்கு வந்து நுனி பக்கம், ராமருக்கு பெரிய பக்கம். இது மாதிரி பல பல சின்ன சின்ன விஷயங்கள். அந்த பெரிய ஒரு ஒன்றுமே இல்லைங்க, அந்த பெல்லை பற்றி படிச்சிங்களா? 620 கிலோகிராம், இந்தியாவிலே ரொம்ப பெரிய ஒரு மணி இங்கேருந்து போகுதுங்க. ராமேஸ்வரத்தில், எந்த ராமேஸ்வரத்தில் ராமர் உட்கார்ந்து நம்ம இதிகாசங்கள் படி உட்கார்ந்து ஒரு லிங்கத்தை வச்சு சிவனை வழிபட்டாரோ அங்கேருந்து ஒரு 620 கிலோகிராம் பெல்லை இங்கேருந்து தூக்கிட்டு போகிறாங்க. பார்க்குறது ஒரே சந்தோஷமா இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு மிஸ்டர் ரமேஷ்னு, குமாரசாமி ரமேஷ்னு மகாபலிபுரத்தில் இருக்கார். மகாபலிபுரத்துலேருந்து ஒரு கடையில் இருந்தால் இந்த விஹெச்பி பாருங்க, எல்லாம் நம்ம தான் சொல்கிறோம் நார்த் சவுத்து டிவைட் தான். நார்த்தும் இல்லை சவுத்தும் இல்லை, எந்த டிவைடும் இல்லை, எல்லாம் ஒன்று தான். ராமர் அங்கேருந்து இங்கே வந்து நம்ம எல்லாம் ஒன்று காட்டினவர் அவர். இவங்க வந்து மகாபலிபுரத்துல இருந்து எடுத்துட்டு போய் இவங்க தான் 44 பெரிய தேக்கு மரத்தாலான கதவுகள் இருக்கு இந்த கோயிலில். 44 25 மகாபலிபுரம் ஸ்தபதிகளால் செய்யப்படுது. அந்த கார்பெண்டர்ஸாலும் ஆச்சாரிகளாலும் செய்யப்படுது. ராமருக்கும் சீதைக்கும் லக்ஷ்மணுக்கும் எல்லாம். ஸோ பெல்லு நமது தமிழ்நாட்டில் இருந்து இந்த மரங்கள் போகிறதும் நமது. ஏன் அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து 2019 நவம்பரில் வேர்டிக்ட் வருது. யார் போய் ஆர்கியூ பண்ணா? யாரோ மிஸ்ராவோ சர்மாவோ ஆர்கியூ பண்ணுறான். இங்கே மயிலாப்பூரில் உட்காந்துருக்க நம்ம பராசரன் ஐயா தான் அங்கே போய் அதை வந்து வாதாடினார், அதை வாங்கி கொடுத்தாரு. ஸோ ஒரு கடைசி விஷயம் சொல்லவா? கே நாயருங்கிறது எல்லாருக்கும் சொல்லணுங்க. முஸ்லிமுங்கிறோம், கிறிஸ்டினுங்கிறோம், தமிழுங்கிறோம், மலையாளிங்கிறோம், கொலையாளிங்கிறோம், ரபிஷ். கே நாயர்னு அலப்பிங்கிற ஒரு சின்ன சின்ன ஒரு குக்கிராமத்திலேருந்து போய் டெல்லியிலேருந்து அங்கே ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக போனார். அவர் தான் முதல்ல நேருவால் ஒரு நியமிக்கப்பட்டு இது போய் என்னமோ ரபிஷ், இதெல்லாம் எனக்கு பிலீஃபே இல்லை, இந்த ராம்லல்லாங்கிறதே இல்லை, இது வந்து பாபரி மஸ்ஜித் தான் சொல்லி அவர்கிட்ட சொன்னாங்க. இவர் தான் கே நாயர் தான் அங்கே போய் பார்த்து, இல்லை நான் டீட்டெயில்டாக அனாலிசிஸ் பண்ணி ஆய்வு பண்ணி இல்லை இங்கே ஒரு கோயில் இருந்திருக்குன்னு சொன்னார். உடனே நேரு என்ன சொன்னார்? ஆமாம் கோயில் இருக்குது அப்படியே சொன்னார். இல்லை அங்கே இருக்கிற ஹிந்துஸ் எல்லாம் கழட்டி போடுன்னு சொன்னார். கே நாயர் இல்லை அது தப்புன்னு சொல்லி ஒரு ஆர்டர் பிறப்பித்தாருங்க 1949. இன்னைக்கு கூட அந்த ஆர்டர் இருக்குது. அதாவது அந்த ராம்லல்லா கிட்ட 500 மீட்டருக்குள்ள முஸ்லிம்ஸ் வர வேண்டாம், தேவையில்லாமல் சண்டை நடக்கும். இதோ போட்டாங்களே அண்ணாமலை அவர்கள் மேலே 153 அது மாதிரி வரும் வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஆர்டர் இப்போ கூட இருக்குது. அவர் நேரு இந்த ஒழுங்கான ஐஏஎஸ் ஆஃபீஸர் மேலே கோபப்பட்டு அவரை டிஸ்மிஸ் பண்ணார். ஏன்னா ராம்லாலாவுக்கு பாசிட்டிவாக இருந்தார். மக்களுக்கு தெரியணும் யார் ஹீரோன்னு. அது மட்டும் நார்த் சவுத்தோடைய டிவைடே இல்லைன்னு நான் காட்டுறேன் பாருங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு? ஐஏஎஸ் ஆஃபீஸர் தூக்கி போட்டாரா, அலகாபாத் ஹைகோர்ட்டில் போய் ஆர்கியூ பண்ணி நேருவுக்கு எதிர்க்க வின் பண்ணி திருப்பியும் அதே இடத்துல இருக்கிறாரு. அப்புறம் நேரு திருப்பி திருப்பி ட்ரபிள் கொடுக்குறாரு. பெரிய கதை எல்லார்கிட்டையும் சொல்லணும். சவுத்துல இருந்து போய் அலகாபாத்தில் முதல் முறையாக பார்லிமெண்ட்ல இவரும் நிற்கிறாரு, இவரோட மனைவியும் நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் husband and wife, Kaiserganj and Bahraich ரெண்டு இடத்துல நின்று முதல் முறையாக ஒரு மனிதனும் அவருடைய மனைவியும் நம்ம அங்கே இருக்கிற நம்ம அயோத்தியாவில் இருக்கிற நம்ம ஆட்களுடைய சப்போர்ட்டால ரெண்டு பேரும் ஜெயிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, 2 வருஷத்துக்கு அப்புறம் எம்எல்ஏ எலெக்ஷன் இருக்கு, அவர் டிரைவர் ஜெயிக்கிறான். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்தியாவில் இது மாதிரி 3 பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் டிரைவர். ஏன் அவர் எல்லாம் பக்கா மலையாளி இங்கேருந்து போனவர்? ஏனென்றால் அங்கே அயோத்தி ஆட்கள் காட்டின ஆதரவு, அன்பு. அது மட்டும் இல்லைங்க, 1962லேருந்து இது வரைக்கும் அயோத்தியாவை சுற்றி ஆல்மோஸ்ட் ஆல் விக்டரிஸ் இது மாதிரி இந்த ஜன்சங்க தான். அவருடைய ஒய்ஃப் சகுந்தலா நாயருங்கிறவன் தான் ஜன்சங்க தொடங்குற ஆட்டில் இருக்காங்க. கடைசி பாயிண்ட், 77ல் திருப்பி வந்து இறந்து போறாரு. அயோத்தியாவிலேருந்து நார்த் இந்தியா கேட்டுங்க, அங்கேருந்து வந்து சவுத் இந்தியாவுக்கு வந்து கேரளாவுக்கு வந்து அவருடைய அஸ்தியை எடுத்துட்டு அங்கே எங்கே ராமர் குளிச்சாரோ அதே சராயு நதியில இவருடைய அஸ்தியை கொண்டு போய் கலக்கிறாங்க. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ராமருக்கும் நார்த்துக்கும் சவுத்துக்கும் காட்டின ஒரு அன்பு. நார்த் இந்தியன்ஸ் கே நாயருங்கிற ஒரு சவுத் இந்தியன் மேலே காட்டின ஒரு அன்பு. அவருக்கு வந்து அங்கே ஒரு மெமோரியல் கட்டியிருக்காங்க கேரளாவில். யாரு? அயோத்தியாலேருந்து வந்து கட்டிட்டு போயிருக்காங்க. இதுதாங்க இது. நீங்கள் சொன்னீங்கன்னா ராம் சொன்னாலே இதெல்லாம் இது மாதிரி ஒரு நல்ல ஃபீலிங் வருது. தன் மனைவி கடத்திட்டு போனாலே சண்டை போட்டு சரி இன்னும் ஒரு நாள் கொடுக்குற வேணா போயிட்டு வான்னு சொல்லி அனுப்புகிற ஒரு மனிதன் எப்படி ஒரு கிறிஸ்டியனோ ஒரு முஸ்லிமோ பார்த்து சண்டை போடுவான், எப்படி அநீதியை செய்வான்? அவரை போல நாமெல்லாம் இருக்கணுங்கிறது எனக்கு ஒரே 22 நாள் நம்மளுக்கெல்லாம் கண்ணில் தண்ணியும் நெஞ்சில் ஒரே படபடப்பும் இருக்குது. நாங்களும் பல பிளான்ஸ் வச்சுருக்கிறோம். ராமர் மூர்த்தியை ஃபுல்லாக அந்த இடத்துல போய் எல்லாருக்கும் அக்ஷதையும் கொடுத்துட்டு மரியாதை புருஷோத்தம் போல நீயும் இருக்கலாம். எங்க வால்மீகி ராமாயணம் அங்கே எழுதினாரு, அங்கே எழுதிட்டு இங்கே வந்து திருவான்மியூர்ல தானே இருந்தார் அவரு. பின்ன எப்படி சென்னைக்கும் அங்கேயும் கனெக்ஷன் இருக்கு? நேராக அங்கிருந்து இங்கே தான் வந்தார் அயோத்தியாவிலேருந்து. திருவால்மீகியூர் தான் திருவான்மியூர்னு சொல்லிட்டு போகிறோம். So many connections between north and south. அந்த கனெக்ஷனில் பெரிய கனெக்ஷன் ராம். ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னால் நார்த் சவுத் எல்லாம் ஒன்று வரும். நம்ம வந்து ஹிந்துஸ், நம்ம Indians, we are good Hindus, good Indians நீ எல்லாருக்கும் காட்டுறது தான் என்னுடைய ஃபீலிங்.
லட்சதீப் மால்தீவ்ஸோட ஒரு ஃபயர் இஷ்யூன்னு சொல்லலாம். ஏன்னா மோடி அவர்கள் போய் உட்கார்ந்தாரு, ஸ்கூபா டைவிங் பண்ணாரு, நடந்தாரு, ஒரு video. It makes fire in India. அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும்போது தான் லைக் இந்தியன்ஸ் are not யுனைடெட்னு சொல்கிற இடத்துல இந்தியன்ஸ் ஆர் யுனைடெட்னு காட்டுற மாதிரி இடங்கள். ஏன்னா ட்ரிப்ஸ் கேன்சல் பண்ணியிருக்காங்க, ஆன்லைன் அவங்க அந்த சைட்ஸ் கேன்சல் பண்ணுறாங்க, மக்கள் கேன்சல் பண்ணுறாங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்க, லட்சதீப் இவ்வளோ அழகாக இருக்கா, you are going to see அப்படின்னு. மோடியுடைய அந்த ஒரே ஒரு அவர்களுடைய அந்த வீடியோ ஃபோட்டோஸ் வந்து இவ்வளோ ஃபயராக இருக்கான காரணம்.
அதாவது ஒரு ஹீரோன்னா 6 அடி இருக்கணும், ஃபுல் ஸ்டெப் கட்டோட இவ்வளோ ஹேர் இருக்கணும், மசில்ஸு 8 பேக் 6 பேக் இருக்கணும். அந்த காலம்லாம் போய் ஒரு ஹீரோன்னா நல்ல மனிதன், ராமர் போல எது அவருடைய கடமையோ மனிதர்களுக்கும் அவருடைய பிரஜைகளுக்கும் பண்ணுறாருங்கிறது வந்து அந்த மாதிரி ராக் ஸ்டார். என்ன மோடி என்ன பிரேக் டான்ஸ் பண்ணுறாரா, பாடுறாரா, ஆடுறாரா, நடிக்கிறாரா? சில பேர் அவர் நடிக்கிறாங்கிறாங்க, நான் சொல்ல அவர் நடிக்கிறாரு. அவர் வந்து அவருடைய உணர்வுனால மக்களை ஒரு ஆளை பிடிக்க முடியும்னா அது மோடிஜி தாங்க. அவர் வந்து லட்சத்தீவு, அவர் வந்து ஒரு கடந்த ஒரு 2-3 வருஷமா அவருடைய பேச்சுக்கள்லாம் கேட்டுட்டு மன் கி பாத்ல கூட சொன்னார், நீங்கள் எல்லாம் மேக்சிமம் 30-40 நாள் இந்தியாவிலே சுற்றி பாருங்க, வெளிநாட்டு சுற்றி பார்க்குறது பதிலா. நானும் ஒரு சபதம் எடுத்தேன், மேக்சிமம் இந்த சுவிட்சர்லாண்டில் போய் ஹாலிடே எடுத்து ஒரு செல்ஃபி போட்டு ஃபேஸ்புக்கில் போட்டு ஒரு பெரிய அப்பா டக்குன்னு காட்டுறது வேண்டாம், நம்ம தமிழ் ஆட்களுக்கு சொல்கிறேன். அழகாக சின்ன சின்ன கோயில்களுக்கு போகலாம். இதுதான் நம்ம மோடி கற்றுக் கொடுக்குறாரு. அப்படி நீ போய் பீச்சில் ஸ்கூபா டைவிங் பண்ணணுமா? நானே 8-10 வாட்டி மாலதீவுக்கு போயிருக்கேன், நானே அங்கே ஸ்கூபா டைவிங்லாம் பண்ணியிருக்கேன். அது அப்படி பண்ணுனா மன்னாரில் இருக்குது, கல்ஃப் ஆஃப் மன்னாரில் இருக்குது, லக்ஷதீப்பில் இருக்குது, அந்தமான்ஸில் இருக்குது. நம்ம ஆட்களுக்கு போகட்டும். அதான் நான் சொல்லுவேன், இன்னொரு ஒரு அயல் நாட்டுக்கு போய் அவங்களுக்கு நம்ம காசு கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த பொருளாதார உதவியை வந்து நம்ம பக்கத்தில் வந்து ஆட்சி பானையில் மோர் வித்துட்டு இருக்காங்கல்ல, பார்த்தீங்களா? இந்த கோக்கு பெப்சிலாம் அவங்களெல்லாம் அடிச்சிருச்சு. பாவம், நான் போகும்போது அந்த ஆட்சியோட மோர் எனக்கு வேணும். பனைமரம் ஏறி பழங்க வாங்கி தரேன் பாருங்க, அவனை நம்ம எம்ப்ளாய் பண்ணணும். பக்கத்தில் இளநீர் விற்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு நம்ம காசு போகணும். ஏன் தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் கொடுக்குறானே அவனுக்கு கொடுக்கணும். இதுதான் மோடி கிட்ட நான் கற்றுக்கிட்டது. உன் காசு, நீ இந்தியன், நீ காசு சம்பாதிக்கிறியா, அது ஒரு இந்தியனுக்கு போகட்டும். ஒரு வெள்ளைக்காரனுக்கோ ஒரு மால்தீவியனுக்கோ நம்மளை வந்து இகழ்ந்து பேசுகிற ஒருத்தங்கிட்டயோ நம்ம எப்பவுமே நான் சொல்லுவேன், மதியாதார் தலைவாசல் மிக வேண்டாம் போல நம்ம அவங்களுக்கு விட்டு போக வேணாம். இப்போ என்ன தெரியுமா ஆச்சு, ஒவ்வொரு நாளும் நம்ம ஆட்கள் கேன்சலேஷன்ஸ்லேயே அவங்க 900 கோடி இழக்கிறாங்க. 900 800 to 900 crores, $100 million வந்து மால்டிவியன் லாஸ். அந்த கண்ட்ரி திருண்டு கண்ட்ரி அவங்க வாழறதே நம்மளால. திருப்பி வந்து வளர்த்த கடை முற்றா போல வந்து அவரை பற்றி காழ்ப்புத்தனமாக 3 பேர் பேசுகிறாங்க.
இன்னொரு விஷயம் மக்கள் எல்லார்ட்டும் தெரியணுங்க, 2008லேருந்தே அவங்க பாலிசி மாறிடுச்சு. ஏனென்றால் 2008 வந்து அவங்க அஃபிஷியலாக நாங்கள் ஒரு இஸ்லாமிக் நேஷன் சொன்னோம். அதுக்கு வந்து நான் வந்து தப்பாக நான் ஒன்றும் சொல்லலை, நான் சொல்கிறதுக்குலாம் நெட்டில் ப்ரூஃப் இருக்குது. நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா 2010 வந்து ரெண்டு வெள்ளைக்காரங்க இங்கே வந்து ஒரு பீச்சில் வந்து மேரேஜ் வவுஸ் திருப்பியும் பண்ணுறோன்னா இவங்க திவேஹிங்கிற அவங்க மொழியில் பேசி நீ வந்து ஒரு இன்ஃபிடலுமாங்க, காஃபிர், அதாவது நீ சரியான ஃபெய்த் இல்லாத ஆள், நீங்கள் ரெண்டு பேரும் ஒழிஞ்சு போகணும், இப்படியெல்லாம் ஃபுல்லாக திட்டி இவங்க நினச்சிருக்கிறாங்க அவங்க வந்து ஒழுங்கான மேரேஜ் ரைட்ஸ் படிக்கிறாங்க. இது வந்து வைரலாக போச்சு 2010. அப்புறம் ஒருத்தர் முகமது ரஷீத்னு ஒரு மேனேஜர் வந்து we apologise for திஸ்ங்கிறான். இதே போல் இந்த 3 டெபுட்டி மினிஸ்டர்ஸ், அந்த அப்துல்லா, ஹுஸ்னா, இன்னொருத்தர் சொல்கிறாங்க. உடனே வந்து ஆஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் இல்லை இல்லை அவங்களுக்கு தெரியாமல் சொல்லிட்டாங்க. இஷ்டத்துக்கு அவங்க சொல்லுவாங்க, அப்புறம் அடுத்த நாள் வந்து மறுதளிப்பு சொல்லுவாங்க. என்னங்க இது ட்ராமா பண்ணுறாங்களா நம்மளோட? இந்தியா இல்லாமல் மாலத்தீவு இல்லை என்னை காட்டுறதுக்காகவே நம்ம ஆட்கள், நானும் எல்லார்ட்டையும் சொல்கிறேன், தப்பி தவறி கூட என்னை பொறுத்த வரைக்கும் நான் மாலத்தீவுக்கு மேலே போக மாட்டேங்க. அவங்க வந்து ஒருவேளை இந்தியாவோட சேர்ந்துச்சுன்னா அப்போ நான் போவேன், இப்போ காஷ்மீருக்கு நான் போக போகிறேன், அந்த மாதிரி மாலத்தீவுக்கு நான் போக மாட்டேன். இப்படி அவங்க அப்படி வந்து உணர்வு நம்ம மக்களுக்கு வரணும். நம்ம மொழி, நம்ம இனம், நம்ம மண், நம்ம நாடு, இந்த உணர்வு வந்துச்சுன்னா இந்தியனை வந்து யாராலையும் தூக்க முடியாது.